அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஏக இறைவன் எம்பெருமான் அருளால் நிகழும் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஏழாம் நாளாகிய இன்று புதன்கிழமை கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் அருள்மிகு ஸ்ரீ ஐயப்பன் சுவாமி திருக்கோயிலில் மகா கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற்றது.
தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே பூமி பூஜை போடப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சிலே நம்பூதிரிகள் என்ற முறையில் தாந்திரிக முறைப்படி முதல் குடமுழுக்கு, அதனைத் தொடர்ந்து பன்னெண்டு ஆண்டுகள் கழித்து, அதனைத் தொடர்ந்து பன்னெண்டு ஆண்டுகள் கழித்து மூன்றாம் நான்காம் குடமுழுக்கு சர்வசாதகர் இணைந்து இந்த திருக்கோயிலை உருவாக்கி நான்காம் குடமுழுக்கை காணும் வாய்ப்பாக அதாவது அமைந்திருக்கக்கூடிய நேரத்தில் புள்ளினால் வருடங்கோடி புதுமண்ணால் பத்து கோடி செல்லுமால் செய்கின்றோர்கள் கையிலை விட்டு அகலார் அன்றே என்பது பழம்பாடல், திருப்பணி சிறப்பான பாடல். அது மாதிரி கல் கோயிலாக அமைத்திருக்கிறார்கள். கல் கோயிலை அமைத்தவர்கள் இந்த ஊருக்கு பெயர் வந்திருக்கிறது. அது ஆதாரத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த படி வழியாக மூலஸ்தான கோபுரத்துக்கும் அதே போல கோபுரம் இருக்கக்கூடிய ராஜகோபுரத்துக்கு இங்கே ஏணிப்படி வழியாகவும் அதே போல விசாலாட்சி அம்மனுடைய கோபுரங்களுக்கு உண்டான கலசங்கள் அற்புதமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சி நேரம். இப்போது நேரம் சரியாக எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடங்களை தொட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நாம் இருக்கிறோம். ஒன்பது மணி இருபத்தி ஐந்துக்கு மேல் பத்து மணிக்குள் அதாவது விமான குடமுழுக்கும் மூலாலய குடமுழுக்கும் நடைபெற நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய நாளாக அமைந்திருக்கிறது. இது ஒரு செய்தி என்னன்னா, திருப்பணி செய்தார்கள் மண்டபம். நாமெல்லாம் நின்றுட்டு இருக்கிறது இந்த மண்டபம் புது மண்டபம். அதே மாதிரி இந்த யாகசாலையை தேவகோட்டையை சேர்ந்த எஸ் கே சபரிநாதன் குழு கிட்டத்தட்ட ஒன்றரை மாசமா இந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க. எவ்வளவு வேலை! உன்னை அலங்கரித்து உன்னழகை பாராமல் என்னை அலங்கரித்து இழந்தேன் மனோன்மணின்னு ஒரு பாடல் சொல்கிறது. அதுல நாமெல்லாம் அதாவது ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் செல்லும் போது நிறைய நகை அணிமணிகள் பட்டாடைகளை அணிந்து செல்கிறோம். நமது தெய்வத்தை இந்த இடத்துல இந்த மாதிரி யாகசாலையில வச்சு கும்பமூர்த்தி கலசங்களையும் அக்னி மூலமாக செலுத்தி அங்கே.
மேலே வந்து கருவறைக்கு மேலே இருக்கக்கூடிய மண்டபத்திலே வலமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியும், அதே போல காசி விஸ்வநாதனுடைய கலசம் மேலே கொண்டு வந்து வைத்து விட்டார்கள். மஞ்சளம்மனுடைய கலசம் மேலே கொண்டு போய் வைத்து விட்டார்கள். இப்போது பிரதானமாக செல்லக்கூடிய நமது மூலவர் ஐம்புள்ளை நல்ல நாடு பாரத நாடுங்கிற பெருமை. காரணம், நமது முன்னோர்கள் கடல் கடந்து தொழில் ரீதியாக வெளியே சென்றாலும் அங்கேயும் கோவிலை கட்டி திருப்பணி செய்து குடமுழுக்கு நடத்தி ஆன்மீக ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களுடைய தாக்கம் சீராக இருக்க இறைவன் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி இப்போது
செயல் அலுவலர் மேல் தளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கோவிலுடைய செயல் அலுவலர் அவர்கள், ஈஓ அவர்கள் மேல் தளத்திற்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வருமாறு.
இந்த நேரத்தில் என்னை நினைந்து அடிமை கொண்டு என் இடர்களெடுத்து தன்னை நினைய தருகின்றான். புன்னை விரசு கமல் சோலை அத்திமுகத்தான் வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு என்று பஞ்சமுக விநாயகரையும் மற்றும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே கணந்தரும் பூங்குழலாள் அபிராமி திருக்குமாரன் பஞ்சமுக விநாயகர் முருகப்பெருமான் கடைக்கண்களே.
மூன்றாவது முறையாக நமது மகா கும்பாபிஷேகத்தை நிகழ்த்த உள்ள எங்கள் குருநாதர் அவர்கள் இப்பொழுது பச்சை கொடி காட்டுகிறார்கள்.
ராஜகோபுரம், ஐயப்பன் விமானம், மஞ்சளம்மன் விமானம், விஸ்வநாதருடைய விமானம் அனைத்திலும் இப்பொழுது மகா கும்பாபிஷேகம் சீரோடு நடைபெற இருக்கின்றது.
கும்பத்தை
மெய்யன்பர்கள் ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
கும்பத்தை எடுத்து விட்டார்கள் கையிலே. இப்போது தயாரான சூழ்நிலையை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்போது சர்வசாதகம் விகாஸ் ரத்னா சர்வசாதகம் அவர்களுடைய திருக்கரங்களால் சகலவாத்தியம் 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 தடங்கொண்ட கும்பத்தை
மூலஸ்தான கோபுரங்களில் மகா கும்பாபிஷேகம் சுவாமியே மெய்யன்பர்கள் ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
கும்பத்தை எடுத்து விட்டார்கள் கையிலே. இப்போது தயாரான சூழ்நிலையை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்போது சர்வசாதகம் விகாஸ் ரத்னா சர்வசாதகம் அவர்களுடைய திருக்கரங்களால் சகலவாத்தியம் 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 தடங்கொண்ட
மூலஸ்தான கோபுரங்களில் மகா கும்பாபிஷேகம் சுவாமியே ராஜகோபுரம் மற்றும் மூலஸ்தானம் மற்றும் அனைத்து விமானங்களிலும் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது.
கொண்டு அடியார்கள் குடிநீர் சுமந்தாட்ட படம் கொண்டதோர் பாம்பரை ஆர்த்தபரமன் இடம் கொண்டிருந்தான் இடை மருதீரே என்ற பாடலுக்கு இணங்க குடமுழுக்கை கண்டோம்.
தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
விகாஸ் ரத்னா பிள்ளையார்பட்டி பிச்சை குருக்கள் அந்த கலசத்திலே இருக்கக்கூடிய மாலையை விமானத்துக்கு எடுத்து சூட்டினார்கள். அதே போல சிவனுடைய கோபுரத்துக்கு மேலே அதாவது
சுவாமியே சொல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா. புண்ணியம் செய்தார்க்கு பூவுண்டு நீருண்டு என்ற வகையில இப்போது புண்ணில தடம் கொண்டதோர் தந்தாமரை பொன்முடி மேல் குடம் கொண்டு அடியார்கள் குடிநீர் சுமந்தாட்ட படம் கொண்டதோர் பாம்பரை ஆர்த்தபரமன் இடம் கொண்டிருந்தான் இடை மருதீதே என்ற பாடலுக்கு இணங்க அற்புதமான குடமுழுக்கை கண்டுகளித்தோம். அதன் அங்கமாக இப்போது அற்புதமான சாத பூஜை தொடங்குற அன்னைக்கு, அதாவது வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியினுடைய அம்சமான அந்த பறவை வந்து காட்சி கொடுத்தது. அதையெல்லாம் வீடியோ படம் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் புண்ணியம். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே. நம்ம பூஜையை இறைவன் ஏற்றுக்கொண்டான் என்பதற்கு திருவடி கருடாழ்வார், சிறிய திருவடி ஆஞ்சநேயர். அப்படி ஆஞ்சநேயருக்கும் ராமச்சந்திரமூர்த்திக்கும் கடந்த இருபத்தி ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் அயோத்தியிலே ராமர் கோயில் குடமுழுக்கை நிறைய பேர் பார்த்திருப்போம். அது மாதிரி இங்கேயும் ஐயப்ப சாமியினுடைய கோயில் குடமுழுக்கை கண்டோம். இப்போது தீபாராதனை காண்பிக்கிறார்கள். ஒளி வளர் விளக்கே ஒப்பிலா எல்லாருக்கும் அந்த தீபாராதனை காட்சி கிழக்கே கிழக்கே சூரிய பகவானுக்கும் தீபாராதனை காட்சியும் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம்.
கூட்டம் அதிகமாக இருப்பதால் தயவு செய்து யாரும் தள்ளிக்கொள்ள வேண்டும்.
அதே போல ராஜகோபுரத்திலும் தீபாராதனை காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. முண்டி அடிச்சுட்டு யாரும் போகாதீங்க, பொறுமையா போங்க. முதல்ல சிவாச்சாரியார்கள் மூலஸ்தான குடமுழுக்கு செல்ல வேண்டும். கர்த்தாக்களும் கர்த்தாக்களும் சிவாச்சாரியார்களும் மூல.
போறதுக்கு வழிவிடணும்.
அருள்மிகு
மற்றவங்கெல்லாம் அப்புறம் இறங்கிக்கலாம்.
சுவாமியே சரணமையப்பா. அருள்மிகு மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு அனைவருக்கும் ஐம்பொன் நாணயங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். யாகசாலைக்கு முன்பாக அருள்மிகு ஐயப்பன் ஸ்ரீ மஞ்சளம்மன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் என்று பெயர் அச்சிடப்பட்ட ஐம்பொன் நாணயங்கள் யாகசாலைக்கு முன்பாக வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பக்தர்கள் அதனை வாங்கி பயன்பெறவும். கும்பாபிஷேகம் கண்டுகளித்துவிட்டு ஐம்பொன் நாணயங்கள் வாங்கி சென்றால் சகல தோஷங்கள்.
இந்த உலகத்திலே எங்கும் நிறைந்தவனாக வியாபித்திருப்பவனாக காட்சி தரக்கூடியவன் இறைவன். அப்படிப்பட்ட இறைவனுக்கு எண்ணற்ற திருக்கோலங்கள் இந்த உலகத்திலே இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு திருக்கோலத்திலே முக்கியமானதாக ரூபம் எடுத்த சிவபெருமான் மிக அழகிய கோலத்தில் இருக்கின்றார். அவரை கண்ணுற்ற மனைவிமார்கள் தாரகாவனத்து முனிவர்கள் அந்த முறையை ஏவி விடுகின்றார்கள். முதலாக புலியை ஏவி விடுகின்றார். அதை எடுத்து அந்த புலியினுடைய தோலை உரித்து தன்னுடைய ஏவி விடுகின்றார்கள். யானையை உரித்து மன்னகத்தவரும் விண்ணகத்தவரும் பாடும்படியாக எழுந்து அருள் ரூபம் கோடிக்கொண்டிருக்கின்ற சிவபெருமான் என்று பாடினார்.